சங்கப் பாடல்களில் கடையேழு வள்ளல்களில் ஒருவனாக ஆய் அண்டிரன் திகழ்கிறான். ஆய் அண்டிரன் யானைகளையே பரிசாக தருபவன். யார் தன்னை பாடி வந்தாலும் அவர்களுக்கு இந்த யானைகளை அள்ளி அள்ளி பரிசாக தந்திருக்கிறான். அந்த யானைகளை பரிசாக தந்ததை பற்றி உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார் பல நிலைகளில் பாடியிருக்கிறார். அந்த யானைகளை விண்மீன் கூட்டத்தோடு ஒப்பிடுகிறார். ஒரு போர்க்களத்திலே எறியப்பட்ட வேல்கள் பல போல அந்த யானைகள் இருக்கின்றன என்று வர்ணனை செய்கிறார். மிக முக்கியமாக ஒரு இடத்தில் அவர் வர்ணிக்கும் இடம்தான் மிக அழகியது. அவனுடைய காடுகளில் யானைகள் எப்போதும் நிறைந்திருக்கின்றன. அந்த யானைகள் நிறைந்திருப்பதை பார்த்து அந்த புலவர் இப்படி பாடுகிறார். அந்த காடு ஒரு புலவனைப் போல் பாடி இத்தனை யானைகளை பரிசலாக பெற்றதோ என்று அந்த வரியை மிக அழகாக முடமோசியார் அவர்கள் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, புலவர் கேட்கிறார், உன்னுடைய நாட்டில் மட்டும் ஒரு யானையானது 10 கன்றுக்குட்டிகளை போடுமோ என்று கேட்கிறார். யானைகள் குறித்து எத்தனையோ சங்கப் பாடல்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார் ஆய் அண்டிரன் என்கிற அந்த கடையேழு வள்ளல்களில் ஒருவனாகிய அரசனை குறித்து, அவனின் கொடைத்தன்மை குறித்து, யானைகள் கொடுக்கும் விதம் குறித்து பாடிய இந்த பாடல்கள் எல்லாம் புறநானூற்றில் மிக சுவாரஸ்யமானவை. படித்து பாருங்கள்.